தேசிய நூலக வார விழாவினை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளிடையே நடத்தப்பட்ட பேச்சு போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் பரிசுகளை வழங்கி வாழ்வில் முன்னேற்ற அடைய புத்தகங்களை வாசிக்கும் பழக்கத்தினை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கிருஷ்ணகிரி மாவட்ட நூலகத்தில் 57வது தேசிய நூலக வார விழாவினை முன்னிட்டு பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இடையிலே பேச்சு போட்டிகள் நடைபெற்றது. மாவட்ட நூலக அலுவலர் திருமதி கோகிலவாணி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு தேசிய நூலக வார விழாவினை முன்னிட்டு நடத்தப்பட பேச்சு போட்டிகளை துவக்கி வைத்து பேச்சு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார். அப்போது புத்தகங்கள் படிப்பதில் மாணவ மாணவிகள் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். தற்போது புத்தகம் படிக்கும் பழக்கம் குறைந்த வண்ணம் உள்ளது. இதனால் தான் தமிழக முதல்வர் மாவட்டங்கள் தோறும் புதிய நூலகங்களை கட்டி லட்சம் கணக்கான புத்தகங்களை வைத்துள்ளது. இது போன்ற நூலகங்களில் வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாம் புத்தகங்களை படிக்க மாணவ மாணவிகள் முன்வர வேண்டும். அப்போதுதான் புத்தகங்களை படிக்க படிக்க வாழ்வில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதால் புத்தகங்கள் படிப்பதில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் கேட்டுக்கொண்டார். அப்போது நகர திமுக செயலாளர் நவாப், பொதுக்குழு உறுப்பினர் அஸ்லாம் ஜாய் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்கள்.
கவிதை போட்டியில் முதலிடம் மு. தீபிகா.
தள்ளிங்கம்மா, ஏம்மா தள்ளு.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.